Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினது பார்த்தீங்கன்னா ரவை நல்லா அந்த பாலெல்லாம் உறிஞ்சி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ரவையில் பால் சேர்க்கும் போது சூடாக மட்டும் சேர்த்துறாதீங்க. சில்லுன்னு இருக்கிற பால் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் சூடாக சேர்க்க வேண்டாம். சூடாக சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஹார்டாக மாறிடும். அதனால் நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் இல்லை சில்லுன்னு இருக்கிற பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அரை கப் அளவுக்கு துருவின வெல்லம் ஒரு 4 ஏலக்காய் மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச அந்த மிக்ஸோடையே ரவை எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவு பச்சரிசி மாவு, அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து திரும்பவும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மிக்ஸை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நார்மலாக தோசை மாவெல்லாம் எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். வேறு பேக்கிங் சோடாவோ பேக்கிங் சால்ட்டோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நார்மலாக உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கலந்த மாவு ரெடியாக இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் இல்லைன்னா தட்டு வச்சுக்கோங்க. இது சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் அதில் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதில் நம்ம மாவு கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே விட்டோம்னா உங்களுக்கு கரண்டி போட்டு கலர வேண்டாம், அதுவாகவே மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருக்கிறப்ப அந்த பவுலை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் அதை சூடானதும் கொஞ்சம் எண்ணெயோடு அதில் சேர்த்து எடுத்து அதில் நம்ம இந்த மாதிரி மாவை ஊற்றி எடுத்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று போல் ஒரே ஷேப்பாக வரும். நீங்கள் அப்படியே டேரெக்டாக மாவு எண்ணெயில் நம்ம சேர்த்தோம்னா உங்களுக்கு சரியாக வராது, ஒன்று போல் ஒரே மாதிரி வராது. அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக நீங்கள் பேட்ச் போடும்போது திரும்ப கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி அந்த பவுலை எடுத்துகிட்டு அதில் மாவை ஊற்றி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. மேலே எலும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் அந்த மாதிரி எண்ணெய் மேலே கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எலும்பி வரும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா கலர் மாதிரி வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பேனாக இருந்தது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா நீங்கள் 2 இல்லை 3 கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி தேவையோ அப்படி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காம நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.